வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் நடிக்கும் ஒரு புதிய படத்தை பத்தி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். இயக்குனரும் நடிகருமான ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் முதல் முறையாக அவர் டைரக்ஷன் பண்ண திரைப்படம் சேவகன். இந்த படம் 1992ல ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தில் அவர் போலீஸ் அதிகாரி கதாபாத்திரத்தில் அவர் நடிச்சிருப்பார். அதாவது ஒரு கம்பீரமான ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரி கதாபாத்திரத்தில் அவர் நடிச்சிருப்பார். இந்த சேவகன் படத்தை ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் அவரே டைரக்ஷன் பண்ணி கதாநாயகனா அவர் நடித்தார். இந்த படத்தை அவருடைய வீடெல்லாம் விற்று தான் ஒரு துணிச்சலான முறையில் இந்த படத்தை அவர் ப்ரொடியூஸ் பண்ணார். இந்த சேவகன் திரைப்படம் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களோட ரசிகர்கள் மத்தியில் இந்த திரைப்படம் வெற்றி அடையுமா அடையாதான்னு கூட சில பேர் வந்து கேள்வி எழுப்பினாங்க. இந்த படத்தில் ஒரு கம்பீரமான நேர்மையான போலீஸ் அதிகாரி கதாபாத்திரத்தில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் நடிச்சிருப்பார். இந்த சேவகன் படத்தில் அவருடைய டைரக்ஷனும் சரி, அவருடைய நடிப்பும், அவருடைய சண்டை காட்சி எல்லாமே ரொம்ப ஒரு வித்தியாசமான முறையில் படத்தை பார்க்குற ஆடியன்ஸை பிரமிக்க வைக்கிற அளவுக்கு தான் இந்த படத்தில் இருந்தது. அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் ரொம்ப ஒரு வித்தியாசமான முறையில் கேப்டன் ராஜ், ராக்கி இந்த படத்தில் எல்லாருமே ரொம்ப சிறப்பான முறையில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் நடிக்க வச்சிருந்தார். அதே மாதிரி கதாநாயகி குஷ்பு அவர்களோட நடிப்பும் இந்த படத்தில் படத்தை பார்க்குற ஆடியன்ஸை கவர்ற மாதிரி தான் அவங்களுடைய நடிப்பு இந்த திரைப்படத்தில் இருந்திருக்கும். இந்த சேவகன் படத்துக்கு ஸ்டோரியும் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் தான் எழுதியிருப்பார். இந்த படத்தோட ஸ்டோரியும் ரொம்ப வித்தியாசமான முறையில் அவர் எழுதியிருந்தார். இந்த படத்தில் சேவகன் கடமை தலைவன், நன்றி சொல்ல பாடுகிறேன், இந்த இரண்டு பாடல்களுமே மறைந்த பாடல்களின் காவலர் எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்களுடைய குரலில் இந்த இரண்டு பாடல்களுமே எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்களுடைய குரலில் மிகப்பெரிய அளவுக்கு ஹிட்டான இரண்டு பாடல்கள். ஏன்னா இந்த பாடல் பார்த்தீங்கன்னா இப்பவும் எல்லா இடத்துலையும் ஒழிச்சிட்டு தான் இருக்கு.
இந்த படத்துக்கு இசை மரகதமணி. அவருடைய இசையில் இந்த இரண்டு பாடல்களுமே மிகப்பெரிய அளவுக்கு ஹிட்டான பாடல்கள். அதே மாதிரி இந்த படத்தில் பேக்ரவுண்ட் மியூசிக்கும் ஒரு நல்ல ஒரு வித்தியாசமான முறையில் தான் அவர் இசையமைச்சிருப்பார். இந்த படத்தை அவர் டைரக்ஷன் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணார். இந்த திரைப்படம் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவரோட ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய அளவுக்கு பேசப்பட்டு இந்த படம் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி அடைஞ்சது. இந்த மிகப்பெரிய வெற்றி பெற்ற சேவகன் திரைப்படத்திற்கு பிறகு ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் டைரக்ஷன் பண்ண திரைப்படம் தான் பிரதாப். இந்த படம் 1993 ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் பார்த்தீங்கன்னா அர்ஜுன் அவர்களுக்கு தங்கையாக அஞ்சு அவர்கள் தான் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட கதை தங்கச்சி சென்டிமெண்ட்டை மையக்கருவா வச்சு ஒரு ஆக்ஷன் திரைப்படமாக தான் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணாரு. இந்த படமும் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களுடைய டைரக்ஷன்ல 1993 அர்ஜுன் அவர்களோட சினிமா கேரியர்ல ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைஞ்சுது. அதற்கு பிறகு இவர் டைரக்ஷன் பண்ண திரைப்படம் தான் ஜெய்ஹிந்த். இந்த படம் பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் ரேஞ்சுக்கு இந்த படத்தை ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் டைரக்ஷன் பண்ணியிருப்பாரு. இந்த படம் எடுத்த விதமும் அப்படிதான் இருந்தது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து ஒரு வாரத்துக்கு வந்து காசி திரையரங்குகளில் இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு காசி தேட்டரில் போய் இப்போ ஒரு நார்மலாக ஒரு திரைப்படம் போய் பார்க்குறோம்னா அந்த திரைப்படம் இப்போ நம்ம ஈவினிங் ஷோ போய் டிக்கெட்டு கேட்டால் ஃப்ரீயாக தான் கிடைக்கும் கவுண்டரில் போய். ஆனால் அப்போ இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அன்னி டிக்கெட்டை வந்து அன்னி ஷோ எடுத்து நம்ம படம் பார்க்கணும்னு நினச்சா கண்டிப்பாக முடியாது. டிக்கெட்டை வந்து ஹவுஸ்ஃபுல்லும் போட்டுருவாங்க. இந்த திரைப்படம் இப்போ நாளைக்கு நம்ம பார்க்க போகிறதா இருந்தால் இன்றைக்கே இந்த திரைப்படத்தை புக்கிங் பண்ணணும். அந்த மாதிரி தான் இந்த படம் ஒரு மிகப்பெரிய அளவுக்கு ஹவுஸ்ஃபுல்லாக தான் இந்த திரைப்படம் போச்சு. அது மட்டும் இல்லை, காசி தேட்டரில் மட்டும் இல்லை, எல்லா திரையரங்குகளையும் இந்த திரைப்படம் ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக தான் இருந்தது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு திரைப்படம் தான் ஜெய்ஹிந்த். இந்த படத்தில் எல்லா நடிகர்களையும் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் ரொம்ப ஒரு வித்தியாசமான முறையில் இந்த படத்தில் நடிக்க வச்சிருந்தாரு. அதே மாதிரி இந்த படத்துக்கு ஹைலைட் எதுன்னு பார்த்தீங்கன்னா செந்தில் கவுண்டமணி அவர்களோட காமெடி இந்த திரைப்படத்தில் எல்லா மக்களும் விழுந்து விழுந்து சிரிக்கிற அளவுக்கு தான் இந்த படத்தில் காமெடி இருந்தது. அந்த லெவலுக்கு ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் இந்த படத்தோட காமெடியை, அந்த லெவலுக்கு செந்தில் கவுண்டமணி அவர்களோட காமெடியை ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் தான் ரொம்ப சிறப்பான முறையில் அவங்களுடைய போர்ஷனை அவர் எழுதியிருப்பார்.
இந்த படத்துல தாய்மணிக்கொடி தாய்மணிக்கொடி பாடல் எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்களுடைய குரல்ல மிகப்பெரிய அளவுக்கு ஹிட்டான ஒரு பாடல். வித்யாசாகர் அவர்களுடைய இசையில குடியரசு தினமாக இருந்தாலும் சரி, ஆகஸ்ட் 15 தினமாக இருந்தாலும் சரி, இந்த பாடல் இப்பவும் எல்லா இடத்துலையும் ஒழிச்சிட்டு தான் இருக்கு. இந்த படத்தில் அவருடைய இசையில் இந்த பாடல் மிகப்பெரிய அளவுக்கு ஹிட்டான ஒரு பாடல். அந்த லெவலுக்கு இந்த படத்தில் வித்யாசாகர் அவர்களோட இசை இந்த படத்தில் இருந்தது. இந்த படத்தில் இந்த பாடல் மட்டும் இல்லை, எல்லா பாடல்களுமே மிகப்பெரிய அளவுக்கு ஹிட்டான பாடல்கள்.
ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களோட சினிமா கேரியர்லயே இந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி திரைப்படமா அமைஞ்சுது. இப்போ இந்த திரைப்படத்தை ரீமாஸ்டர் வெர்ஷன்ல 2025 ரீ ரிலீஸ் பண்ணா கூட இந்த படத்தை பார்க்கறதுக்கு கண்டிப்பா ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களோட ரசிகர்கள்லாம் கூட்டம் கூட்டமா வருவாங்க. ஏன்னா இந்த படம் அந்த மாதிரி ஒரு திரைப்படம் தான் ஜெய்ஹிந்த். இந்த ஜெய்ஹிந்த் திரைப்படத்திற்கு பிறகு ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் டைரக்ஷன் பண்ணி நடித்த திரைப்படங்கள் தாய்மணிக்குடி, மதராசி, வேதம், ஏழுமலை,
ஜெய்ஹிந்த் பார்ட் 2. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஜெய்ஹிந்த் பார்ட் 1 மாதிரி இந்த திரைப்படம் வெற்றி அடையலைனா கூட இந்த படம் ஓரளவுக்கு ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களோட ரசிகர்கள் மத்தியில் பேசப்பட்டு ஓரளவுக்கு வெற்றி அடைந்த திரைப்படம் தான் ஜெய்ஹிந்த் பார்ட் 2.
சொல்லிவிடவா அப்படியே ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் டைரக்ஷன் பண்ண திரைப்படத்தை சொல்லிட்டே போலாம். அந்த மாதிரி தான் அவர் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு படத்தை. அதே மாதிரி ஏழுமலை திரைப்படம் பார்த்தீங்கன்னா தெலுங்குல ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்ற திரைப்படம். பாலகிருஷ்ணா கதாநாயகனா இந்த படத்துல நடிச்சிருப்பாரு. இந்த படத்தை ரீமேக் பண்ணி தான் தெலுங்குல இருந்து இந்த படத்தை ரீமேக் பண்ணி தான் தமிழ்ல எடுத்தாங்க. இந்த அர்ஜுன் அவர்கள் ரொம்பவே ஒரு சிறப்பான முறையில் ஏழுமலை திரைப்படத்தை டைரக்ஷன் பண்ணியிருப்பாரு. ஏன்னா இந்த படம் பார்த்தீங்கன்னா ஆக்ஷனாகவும் இருக்கும், சென்டிமெண்ட் இந்த திரைப்படத்தில் அண்ணன் தம்பி சென்டிமெண்ட்ல இந்த படத்தில் சில காட்சிகள் நம்ம கண்ணிலேருந்து தண்ணி வர வைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு திரைப்படம் தான் ஏழுமலை திரைப்படம். ரொம்ப ஒரு அழகான முறையில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருந்தாரு. தெலுங்குலேயும் இந்த திரைப்படம் பாலகிருஷ்ணா அவர்களோட நடிப்பில் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்ற திரைப்படம். ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் டைரக்ஷன் பண்ணி நடித்தார். சிம்ரன் இந்த படத்தில் எல்லாரோட நடிப்புமே படத்தை பார்க்குற ஆடியன்ஸை கவர்ற மாதிரி தான் இந்த திரைப்படத்தில் இருந்திருக்கும். ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் அந்த லெவலுக்கு இந்த படத்தில் எல்லாரையுமே ரொம்ப அற்புதமான முறையில் நடிக்க வச்சிருந்தார்.
இந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய வெற்றியடைந்த திரைப்படம் அப்படின்னு தான் சொல்லணும். வேதம் இந்த திரைப்படமும் ஓரளவுக்கு வெற்றி அடைந்த திரைப்படம். அதே மாதிரி ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களோட மகள் ஐஸ்வர்யா அர்ஜுன் அவர்கள் முதல் முறையாக சொல்லிவிடவா திரைப்படத்தில் அறிமுகமானாங்க. இந்த படத்துக்கும் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் தான் டைரக்ஷன் பண்ணார். இந்த திரைப்படம் அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்ற திரைப்படம்னு சொல்ல முடியாது. இந்த சொல்லிவிடவா திரைப்படம் ரிலீஸ் ஆனதும் தெரியல, போனதும் தெரியல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த திரைப்படம் அந்த மாதிரி தான் வந்து ஒரு படு தோல்வியை தான் இந்த திரைப்படம் அடைஞ்சிருக்கு. சொல்லிவிடவா திரைப்படத்திற்கு பிறகு ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் ஒரு புதிய படத்தை அவர் டைரக்ஷன் பண்றாரு. இந்த படத்துக்கு சீதா பயணம் அப்படின்னு டைட்டில் வச்சிருக்காங்க. இந்த படத்துல ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களோட மகள் ஐஸ்வர்யா அவர்கள் இந்த படத்துல கதாநாயகியா நடிக்கிறாங்க. இந்த சீதா பயணம் படத்துல துருவா சார்ஜா அவர்கள் தான் கதாநாயகினா அவர் நடிக்கிறாரு. இவர் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களோட சகோதரி, அவங்களுடைய மகன் தான் இந்த படத்தில் கதாநாயகனா நடிக்கிறாரு. ஏற்கனவே இவர் தமிழில் வெளியான மார்டின் திரைப்படத்தில் இவர் தான் கதாநாயகனா நடிச்சிருக்காரு. அந்த திரைப்படத்திற்கு பிறகு இப்போ இந்த படத்தில் கதாநாயகனா இவர் நடிக்கிறாரு. நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் மறுபடியும் டைரக்ஷனில் களம் இறங்கியிருக்காரு. இந்த படத்தில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களும் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் அவர் நடிக்கிறாரு. இந்த படத்தில் அவருடைய பெயர் கிரி. இந்த படத்தில் சத்யராஜ் அவர்கள், பிரகாஷ் ராஜ் அவர்கள் முக்கியமான கதாபாத்திரங்களை நடிக்கிறாங்க. இந்த சீதா பயணம் திரைப்படம் தமிழ், தெலுங்கு, கன்னடம் என 3 மொழிகளில் இந்த திரைப்படம் வெளியாகுது. இப்போ நீண்ட இடைவெளிக்கு பிறகு அர்ஜுன் அவர்கள் டைரக்ஷன் பண்ற திரைப்படம் சீதா பயணம். இந்த படத்தோட போஸ்டரை வெளியிட்டிருக்காங்க. இந்த படத்தோட போஸ்டர் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா ஃபுல்லாகவே இப்போ வைரலாக தான் இருக்குது. ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் டைரக்ஷன் பண்ணி நடிக்கிற இந்த திரைப்படம் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களோட ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் எந்த லெவலுக்கு பேசப்பட போகுதுன்னு இந்த படம் வெளியானதுக்கு அப்புறம்தான் நமக்கு தெரியும். அது வரைக்கும் நம்ம எல்லாம் பொறுத்திருந்தா பார்க்கணும். இப்போ ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் டைரக்ஷன் பண்ற புதிய படத்தை பத்தி நம்ம கொடுத்துருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலியை பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.